கரும் கதிர் விளக்கும் கதும் கரும் கதிர் விரிக்கும் மேனி காமரு குழவிதானும் இரும் புலி பரளின் ஓங்கி இரவுளர் அளவே அன்றி அரும் பெறல் உலகமெல்லாம் அளப்பரும் பெருமை காட்டி தரும் குறி பலவும் சாற்றும் தன்மையில் பொலிந்து தோன்ற. சொல்றாரு, கரும் கதிர் விரிக்கும் மேனி, அப்படியே கருத்த நிறமாக அந்த குழந்தை இருக்கிறது. அதிலிருந்து ஒளி வீசுதான். அந்த ஒளி என்னவா இருக்கும்? கரிய நிறமான ஒளி. கருப்பு நிறத்திலிருந்து ஒளி வீசுனா என்னவா இருக்கும்? கருப்பு தான் வீசும். அதனால் கரும் கதிர் விரிக்கும் மேனி, அதாவது இங்கே அந்த குழந்தை தேஜஸ், அதுக்கு பேர் நீங்கள் எப்படி சொன்னால் என்னங்க, எல்லாரும் தான் குழந்தைங்க. நீங்கள் இப்போ நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் பாருங்கள், ஜிஹெச்சுக்கு போனாலும் சரி, ஏதோ ஒரு மருத்துவமனைக்கு போகிறேன், இன்றைக்கி எத்தனை குழந்தை பிறந்திருக்குன்னு இப்படி வெட்டி பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தையும் ஒரே போல் இருக்காதுங்க. சில குழந்தைகளை பார்த்தீங்கன்னா என்ன அழகு, அப்படியே எடுத்துக்கொள்ளணும்னு தோணும். சில குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ஐயோ என்ன பாவம், என்ன இப்படி இருக்குது அப்படின்னு நெஞ்சுக்குள்ளே ஒரு வருத்தம் வரும். சில பேர்த்த காணும்போது ஒரு மகிழ்ச்சி, சில குழந்தையை காணும்போது ஐயையோ இப்படி இருக்கே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். எனவே எல்லா குழந்தைகளும் இந்த மண்ணில் வரும்போது ஒரே மாதிரி இல்லை. அந்த குழந்தை எப்படி இருக்குது? கதிர் விட்டு கொண்டு இருக்கிறதா. அப்படியே பிறந்த போதே அந்த தேஜஸ் ஒளி பொருந்தியதாக அந்த குழந்தை இருக்கிறது. கரும் கதிர் விரிக்கும் மேனி காமரு குழவி, அது என்னய்யா காமரு குழவி? கண்டாரால் விரும்பப்படுகிற தன்மை. பொதுவாகவே ஒரு குழந்தைன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் இந்த குழந்தை எப்படி இருக்குது? பார்த்தா கண் அகலாது நிற்கும், அங்கேயே பார்த்து தான் நிற்கும். உங்களுக்கு வேறையெல்லாம் பார்க்க தோணாது, அந்த குழந்தையே பார்க்க தோணும். அப்படி அழகு பொருந்திய குழந்தை. அதனால் காமரு குலவி தானும் குழந்தையும் இரும் புலி பரல், அதாவது பரல் அப்படின்னா அதனுடைய இருக்கு பார்த்தீங்களா, அதாவது புலிக்குட்டி, இரும் புலி அப்படிங்கிற அதனுடைய நகம் இருக்குது பாருங்கள், புலி நகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்புலி பரலின் ஓங்கி இரவுலர் அளவே அன்றி, அந்த காணும்போது புலி குட்டி போல அப்படின்னு சொல்றார். பரலின் புலி பரல், பரல் அதுக்கு புலியின் குட்டி அப்படின்னு பொருள். அதை அப்போ சிங்க குட்டி போல இருக்கிறான் சொல்லுவாங்க, புலி குட்டியா அப்படின்னு. அந்த மாதிரி இந்த குழந்தை எப்படி இருக்குதான்? இரும் புலி பரலின் ஓங்கி இரவுலர் அளவே அன்றி.
இப்போ இந்த காணவர் குலத்தில் இந்த குழந்தை வந்து அவதரித்திருக்கிறாங்க. இப்போ எப்படி இருக்குது குழந்தை? புலிக்குட்டி போல இருக்கிறது. இந்த குழந்தையை பார்க்கும்போது வேடர்களுக்கு மட்டும் மகிழ்ச்சி அல்ல, இரவுலர் என்பது வேடரை குறிக்கக்கூடிய சொல். நீங்கள் முன்னையே நான் சொன்ன மாதிரி தான், இந்த வேடர் கூட்டத்தை என்னென்ன வகையான கலை சொற்களில் சொல்லலாமோ அத்தனையும் இந்த நூல் இந்த நூலில் கொடுத்திருக்கிறார் தெய்வ சேக்கிழார். வேடர், காணவர், குறவர், இரவுலர், எத்தனை பேர் இப்போ இது வரைக்கும் வந்துச்சுன்னு பாருங்கள். இத்தனையும் ஒரே குலத்தை குறிக்குது, வேடுவரைத்தான் குறிக்குது. ஆனால் வேறு வேறு சொற்களில் குறிக்கிறார். எனவே இரவுலர் அன்றி குறவர் கூட்டம் மட்டும் அல்ல, அடுத்து சொல்ல பாருங்க, அரும்பெறல் உலகமெல்லாம். இந்த குழந்தை அவதரித்ததன் பயன் உலகமே கொண்டாடப் போகுதுயா. உலகம் கொண்டாடுகிற ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறாங்க ரெண்டு பேரும். எங்கே? ஒரு காட்டுக்குள்ள மலை சார்ந்த பகுதியில் எங்கோ ஒரு மூலையில் உடுப்பூர் என்ற ஊரில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அப்படியே பார்த்தோம்னா யாருக்காவது தெரியுமா இந்த குழந்தை இப்படி இருக்க போகுதுன்னு? ஒருத்தருக்கும் தெரியாது. வரலாறு சொல்லுகிற சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்வதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த குழந்தை இப்படி ஆகும் என்று யாருக்கு தெரிய போகுது? ஒன்றும் இல்லை. ஆனால் சொல்றாரு, இந்த குழந்தை இவ்வாறு வரப்போகிறது என்பதை அரும்பெறல் உலகமெல்லாம் அளப்பரும் பெருமை காட்டி. ஏன் உலகத்துக்கே அன்புனா என்னன்னு காட்ட போகிற குழந்தை. சும்மா நான் அன்பா இருக்கிறேன் அன்பா இருக்கிறேன்னு ஆளாளுக்கு எவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கிறோம். அன்புனா என்னன்னு தெரியுமா ஐயா? முத உங்களுக்கு இங்கே வா உட்கார், கண்ணப்பர் வரலாற்றை படித்து இதுதான் ஐயா அன்பு, இதுதான் இங்கே சொல்லப்பெறுகிறது. எனவே அளப்பரும் பெருமை காட்டி தரும் குறி பலவும் சாற்றும். முன்ன சொன்ன மாதிரி மழை துளி மட்டுமல்ல, இன்னும் வேறு வேறு நன் நிமித்தங்களெல்லாம் புலப்பட்டு நிற்கின்றன. ஒன்னொன்னையும் காண காண என்னமோயா இன்னைக்கு ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கிறதையா, எங்கேயோ நிகழ்ந்திருக்க மாட்டத்தான் இருக்குதே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வியந்தாங்க. ஆனால் என்ன நடந்துன்னு யாருக்கும் தெரியல. ஏன்? அது மலைக்குள்ளே ஒரு கிராமத்தில் ஒரு உள்ள நடந்திருக்குது. இவங்க எங்கோ ஒரு பக்கம் இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கணித நூல் வல்லுநர் இருந்தாருன்னா அப்படியே வானத்தை பார்த்தோன்னே, என்ன இன்னைக்கு நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்குது, இன்னைக்கு ஏதோ ஒரு அற்புதம் நிகழ்கிறது. எங்கே நிகழ்கிறது அது அந்த நூலில் தெரியல. ஆனால் இதெல்லாம் சேர்ந்தா நல்ல நிமித்தம் வரும் தெரிஞ்சுக்கிட்டார். அதனால் ஞானசம்பந்தர் அவதரிக்கும் போது பனிரெண்டு கோள்களும் இருக்குது இல்லைங்களா? நம்ம கோள்களில் சொல்லும்போது பன்னெண்டு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பன்னிரெண்டு வகையாக ஒன்பது கோள்கள், பன்னிரெண்டு ராசிகள், இவையெல்லாம் உச்சம் பெற்று நிற்கிதான்.
அவையவை உச்சம் பெற்று நிற்குது. எல்லாருக்கும் அப்படி வாய்க்கவே இல்லைங்க. எந்த சோதிட நூல்லையும் நீங்கள் அப்படி பார்க்க முடியுமான்னு தெரியல. திருஞான சம்பந்தர் அவதரித்த பொழுது இந்த ஒன்பது கோள்களும் உச்சம் பெற்று நின்றன அப்படிங்கிறார். எங்கே போய் சொல்வதுன்னே தெரியல. அப்படி ஒரு நாள் வந்திருக்குமா ஜோதிடத்தில்? ஏன் ஒன்று உச்சம் பெற்றா ஒன்று கீழே போயிடும், இன்னொன்று உச்சம் பெற்றா இன்னொன்று கீழே போயிடும். ஆனால் அவர் வரும்போது எல்லாம் உச்சம் பெற்றன. அப்படி ஒரு குறிப்பை தெய்வ சேக்கிழார் கொடுத்திருக்கிறார். எனவே அந்த குறிப்புகள் எல்லாம் எதை காட்டியது? ஒரு ஞானி இன்றைய நாளில் அவதரித்திருக்கிறார் என்று காட்டி. ஆனால் சொன்னார், தரும் குறி பலவும் சாற்றும் தன்மையில் பொலிந்து தோன்ற. எப்ப வந்தார், குழந்தை இப்படி தூக்குனாரு, தூக்கி அப்படியே தோலில் வச்சு ஆஹா அப்படி மகிழ்ச்சி அடைகிற அந்த நேரம் இத்தனை குறிப்புன்னு சொல்கிறார். எல்லாம் முடித்த பிறகு சொல்கிறாரு, சொல்ல பாருங்க.